வணக்கம். நவராத்திரியில் நவ திருப்பதி தொடரோட கடைசி பார்ட்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இன்றைக்கி கடைசி நவ திருப்பதி 9வது திருப்பதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா ரொம்ப முக்கியமான இடம், ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர்னு அழைக்கப்படுற இது. ஆழ்வார் திருநகரினா எல்லாருக்குமே தெரியும், நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். இதில் என்ன இது நம்மாழ்வார் பெருமை எல்லாருக்குமே, அதை பற்றி நம்ம சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது. இப்போ நம்ம நவத்திருப்பதி நவராத்திரியில் சேவிக்கிறதுக்கு தாயார் பெருமாள் அந்த அவதார ஸ்தலத்தோட மகிமையை பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் ஆதிபிரான், ஆதிநாயகி, திருக்குருகூர் நாயகி, அப்புறம் வந்து தாயாரா ஸ்ரீதேவி பூதேவி 5 நாச்சிமாரோட பெருமாள் சேவை சாதிக்கிறார். உற்சவர் வந்து ஆதிநாதர். இப்போ கோவிலோட வரலாறு என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை வந்து பிரம்மா என்ன பண்ணியிருக்கார், பெருமாளை நோக்கி தவம் பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்கு எது சிறந்த இடம்னு பெருமாள்கிட்டயே கேட்குறார். பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, நீ வந்து தாமிரபரணி நதிக்கரையில் வந்து ஒரு இடம் இருக்குது, அங்கே நான் வந்து சுயம்பு மூர்த்தியாக உன்னை படைக்கிறதுக்கு முன்னாடியே நான் அங்கே வந்து சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கேன், நீ அந்த இடத்துல இருந்து தவம் பண்ணு, அதான் உனக்கு சிறந்த இடங்கிற. சரின்னு பிரம்மாவும் வந்து அங்கே தவம் பண்ண ஆரம்பிச்சிரு. அப்படி அங்கே அவர் சுயம்பு மூர்த்தியாக அங்கே இருந்ததுனால தான் அவங்க ஆதிநாதர்னு பெருமாளுக்கு அங்கே பேர், ஆதிபுரின்னு அந்த ஊர் வந்து முன்னாடி அழைக்கப்பட்டிருக்கு. இவர் பிரம்மா ரொம்ப நாள் தவம் பண்ணோடனே அவரோட தவத்தை மெச்சி பெருமாள் வந்து படைப்பு ரகசியம் எல்லாத்தையும் திரும்ப சொல்லி கொடுக்குறார். இந்த இது அதனால இங்கே பிரம்ம தீர்த்தம் இதுன்னு சொல்லுவோம். இது ஒரு கதை. இப்போது பெருமாள் அவருக்கு எல்லாத்தையும் உபதேசிச்சிடுறார். ஆதிநாதன் ஆதிபுரி அந்த ஊருக்குன்னு பேர். குருகூர்னு வந்து ஏன் பேர் வருதுன்னா, திருக்குருகூர்னு சொன்னேன் இல்லையா, பெருமாள் வந்து குருவாக வந்து பிரம்மாக்கெல்லாம் உபதேசித்தார் இல்லையா, அதனால திரு குருகூர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அப்புறம் குருகன்னு ஒரு ராஜா முன்னாடி ஆட்சி புரிஞ்சதுனாலையும் குருகூர்னு பேருன்னு சொல்லியிருக்கான். இப்போது நம்ம அடுத்து இது பார்க்கலாம். ஒரு இதை வந்து தாந்த க்ஷேத்திரம்னு சொல்கிறா. வந்து ஒரு காலத்தில் வந்து மந்தன்னு ஒரு அந்தன சிறுவன் இருந்திருக்கான். அவன் வந்து அவர் வந்து வேத பாடசாலையில் படிச்சுட்டு இருக்கு. ஆனால் வந்து வேதம் படித்தாலும் வேதத்து மேலே அவ்வளோ பெருசாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சொல்லி கொடுக்குற வாழையும் மற்ற வாழையும் வந்து ரொம்ப தப்பாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கார். அதனால் அந்த குரு வந்து என்ன சொல்லிடுறார், உனக்கு வேதம்லாம் வேண்டாம், நீ போயிடு, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சாபம் கொடுத்து இது பண்ணிடுற. சரி, வேதம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் வந்து என் கோவிலை செட் பண்ணிவிட்டு நான் வாழ்க்கையை வந்து பெருமாளுக்கு நான் கைங்கரியம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருந்துரு. அந்த பிறவி முடிஞ்சிடுது. இந்த பிறவியில் வேற ஒரு பிரிவில் வந்து அவர் பிறந்துடுறார். ஆனால் அந்த போன பிறவியில் அந்த பெருமாள் கோவில் கைங்கரியம் எல்லாம் பண்ணது மூலமாக என்னென்னா நல்ல புத்தி நல்ல ஒழுக்கமாக இதோடு இருக்கார். பெருமாளுக்காக வந்து நிறைய வேள்வியெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எல்லாரும் வந்து தடுக்கிற அப்போ அப்புறம் பெருமாளே வந்து சொல்லி அவன் வந்து என்னோட பக்தனாக இருந்தவன் தான் அப்படின்னு சொல்லி இவருக்கு அருள் புரிகிறார். ஆதிநாதனாக வந்து அருள் புரிகிறார். அதனால் வந்து இந்த ஊருக்கு தாந்த க்ஷேத்திரம்னு வந்து பேர். இந்த பிரிவில் தாந்தன்கிற பேரோட வந்து அவர் பிறந்திருக்கு. அந்த படிக்கட்டுலேயும் ஆதிநாதர் கோவில் படிக்கட்டுலேயும் அந்த தாந்தனோட உருவம் வந்து படிக்கட்டில் வந்து பொதிக்கப்பட்டு இருக்கும், அவரோட இதை ஞாபகப்படுத்துறதுக்காக. இதனால் ஆதிநாதர் கோவிலில் தாந்த க்ஷேத்திரம்னு ஒரு பேர் இருக்குது. இந்திரனும் ஒரு முறை வந்து தன்னோட சாபத்தை இங்கே வந்து இந்த தீர்த்தாமாடி தன்னோட சாபம் தீர்த்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. தாந்தன், அப்புறம் வந்து நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார் எல்லாருக்கும் வந்து பெருமாள் இங்கே வந்து பிரத்யக்ஷம். இப்போது நம்ம வந்து நம்மாழ்வாரோட கதையும் பார்க்கலாம். அது இந்த ஊரே வந்து ஆழ்வார் திருநகரின்னா ஆதிநாத பிரான்னு சொல்கிறதும் சொல்லி சேவிப்போம். அதை விட நம்மாழ்வார் தான் இங்கே இது இல்லையா, அவருக்கு தனி இது விமானம் எல்லாமே, கொடிமரம் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குது. என்ன இதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து இந்த கதை திருத்தொலைவிமங்கலம் திவ்ய தேசம் பார்த்தோம் இல்லையா, அப்பவும் வந்து நம்மாழ்வாரோட இதை கதையை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். இப்போவும் அந்த அப்போ நம்ம சொன்ன கதையோட மீதி இதை இப்போ இங்கே பார்க்கலாம். இது மெயினாக வந்து குருவோட ஸ்தலமாகவும் விளங்குறது. குரு தோஷம் ஏதாவது நம்ம இல்லை வியாழன் கட்டத்தில் இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம், ஏன்னா பெருமாளே இங்கே குருவாக வந்து உபதேசம் பண்ணியிருக்கார் இல்லையா, அதனால் எல்லா குறைகளையும் அவர் பெருமாள் நமக்கு தீர்த்து வச்சிருவார். இந்த ஆதிபிரான் அப்பன் கோவில்னு சொன்னா இல்லையா, நம்மாழ்வார் பிறந்த இடம்னு, கரியமாறன் உடையநங்கை அவளுக்கு மகனா பெருமாள் பிறந்திருக்கு, நம்மாழ்வார் அவதரிச்சிருக்கார். ஆனால் ஒரு குழந்தையும் குழந்தைகள் நார்மலாக பண்ணுறதெல்லாம் பண்ணலை. இந்த கோவிலில் கொண்டு வந்து விட்ட உடனே என்னென்னா நேர இந்த அப்பன் கோவில் இதுலேருந்து திருத்தலவெளிமங்கலம் பெருமாளை சேவிக்க பெருமாளை அங்கே கிடத்தினோடனே இங்கே நகர்ந்து ஓடி வந்து தவழ்ந்து வந்து இந்த புளிய மரத்துக்குள்ளே போயிட்டார். அங்கே தான் உள்ளே உட்காந்து 16 வருஷம் இதில் உட்காந்து யோகா இதுலேயே இருந்தார்னு கதை அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா. இவர் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அந்த புளிய மரம் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து 5000 ஆண்டுகள் பழமையான புளிய மரம். அந்த புளிய மரத்தோட சிறப்பு இந்த கோவில்னா புளிய மரம் சேவிக்காமல் போக மாட்டோம் எல்லாருமே. என்னென்னா உறங்கா புளின்னு சொல்லுவாள், ஆதிசேஷனோட அம்சம்னு அந்த புளிய மரத்தை சொல்லிடுறா. உறங்கா புளி அதாவது வந்து நார்மலாக பார்த்தா புளிய மரம்லாம் 6 மணிக்கு மேலே வந்து இலைகள்லாம் அப்படியே மூடிடும். ஆனால் இந்த ஊரில் மட்டும் மூடவே மூடாது ராத்திரி ஆனாலும். அதே மாதிரி இது காய்க்கா மரம் பூ பூக்கும் எல்லாம் ஆகும், ஆனால் வந்து காய் மட்டும் காய்க்காது இங்கே. அது இந்த இதோட கோவிலோட இந்த உறங்கா புளிக்கு விசேஷம். அங்கே வந்தால் பெருமாள் அவள் அர்ச்சகா நன்னா வந்து நமக்கு சேவை பண்ணி வைப்பாள். எந்த இடத்துல வந்து நம்மாழ்வார் தவழ்ந்து போனது, அவரோட அந்த பாதம், குழந்தையோட பாதம் அமைப்பு எல்லாத்தையும் அருமையாக சேவிக்கலாம். போனால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேவிக்கணும் எல்லாத்தையும். இதான் இந்த இதுக்கு ரொம்ப விசேஷம். அப்புறம் இங்கே வந்து மதுரகவி ஆழ்வார் சொன்னேன் இல்லையா, மதுரகவி ஆழ்வார் வந்து அவர் தான் வந்து இந்த நம்மாழ்வாரோட உற்சவரை வந்து இங்கே ஏழை பண்ண அந்த தாமிரபரணி நதியில் அவர் தீத்தாமாடி எனக்கு உங்களோட உருவம் வேணும்னு இது பண்ணும்போது அந்த நதியில் தீத்தாமாடி இது பண்ணும்போது முதல்ல வந்து என்னென்னா அந்த நீரை காய்ச்ச சொன்னான் தாமிரபரணி நீர். முதல்ல கிடைச்ச இவர் யாருன்னா ஒரு விக்கிரகம் கிடைக்கிறது. ஆனால் அதை பார்த்தா நம்மாழ்வார் இல்லையே, இது யார் என்னன்னு கேட்டோன்னா அவர் சொல்கிறார், இவர் தான் பின்னாடி வரப்போகிற ஆச்சாரியன், பவிஷ்ய ஆச்சாரியன் அப்படின்ட்டு ராமானுஜரோட இது. ராமானுஜருக்கு அப்போ பிறப்பே வரல, அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட விக்கிரகம் அங்கே கிடச்சிடுறது. அவருக்கு தனி சன்னதி. ஆழ்வார் திருநகரி போனால் மிஸ் பண்ணாமல் அங்கே நம்ம கண்டிப்பாக அதை சேவிக்கணும். ராமானுஜருக்கு ஒரே ஒரு சன்னதி தனியாக இருக்குது. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லையா, அதனால் அங்கே வந்து காவியஸ்திரம் கிடையாது, வெள்ளையோட சாத்தி தான் அவருக்கு இருப்பார் பவிஷ்ய ராமானுஜர். அங்கேயே ஜீயரும் இருக்கார். அந்த சன்னதி ரொம்ப விசேஷம் இந்த கோவிலுக்கு. இதெல்லாம் வந்து சிறப்பு. அப்புறமா தான் நம்மாழ்வாரோட இது கிடைக்கிறது இங்கே. அப்புறம் வந்து சடகோபரந்தாதி கம்பர் வந்து கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நம்மாழ்வாரை பற்றி சடகோபரந்தாதி பண்ணிட்டு தான் அப்புறமா தான் வந்து கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணினார்னு சொல்லுவாள். அப்புறம் இன்னும் வந்து என்னென்னா அந்த தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம் தெரியுமா, உவே சுவாமிநாத பிள்ளை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்க, இந்த தமிழ் புக்ஸ் எல்லாத்தையும் வந்து தேடி எல்லாத்தையும் பதிப்பிடுறதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அப்படி அவர் பண்ணும்போது 10 பாட்டுங்கிற நூல் மட்டும் அவருக்கு கிடைக்கவே இல்லையாம். இங்கே வந்து நம்மாழ்வார்கிட்ட வேண்டின்னு எனக்கு 10 பாட்டு கிடைக்கலையான்னு வேண்டின்னு இருக்கு. வேண்டின ரெண்டாவது நாளே அந்த ஏட்டுச்சுவடியெல்லாம் வந்து கிடைச்சதுன்னு சொல்லுவாள். ராமானுஜர் இவர் தமிழ் தாத்தா அவருக்கு கிடைச்சதாகவும் வந்து இங்கே சொல்லி இது பண்ணுவாள். இங்கே மதுரகவி ஆழ்வார் வந்து அன்றைக்கே கதையில் நான் சொன்னேன் இல்லையா, நம்மாழ்வாரை வந்து குருவா அவர் நம்மாழ்வார் அந்த திருக்கோளூர் போதும் நம்ம வந்து பார்த்தோம். நம்மாழ்வார் பிறந்தது திருக்கோளூர். ஆனால் அவர் வந்து வடக்க கொஞ்ச நாள் இருந்திருக்கார். அப்போ வடக்க ஒரு நாள் சந்தியாவந்தனம் பண்ணி இப்படி அர்க்கியம் விடும்போது என்ன இருக்குன்னா ஒரு ஒளி வந்து தெற்கு நோக்கி போயின்னு இருக்கு. அந்த ஒளியை பார்க்கணும் தான் அப்படியே அவர் வந்துட்டே இருக்கார். வரும்போது பார்த்தா அது ஒவ்வொரு இடமா தாண்டி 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 வந்து கடைசியில் இங்கே ஆழ்வார் திருநகரியில் நின்றுடுறது. இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு குழந்தை பிறந்த உடனே இங்கே வந்து புளிய மரத்தில் போயிடுறது அப்படிங்கிற, அது குழந்தை அசைவே இல்லையன்ட்டு ஒரு கல்லை தூக்கி அதில் மேலே அப்படியே அவர் மேலே போடுறாரு. அப்படி இப்படி திருக்கிட்டோன்னே நான் உயிர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறார். அப்போ ஒரு கேள்வி கேட்டு, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே போகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். இது என்ன விளக்கம்லாம் நம்ம அப்புறம் நம்மாழ்வார் சரித்திரம் ஒரு நாள் வீடியோ போடலாம், அதில் தெளிவாக சொல்கிறேன். அப்படி கேட்டவுடனே அவர் என்ன பண்ணுறார், இவருக்கு பேச தெரியுமான்னு செக் பண்ணதான் அதை சொல்கிறார். அத்தை தின்னு அங்கே கிடக்கும் அப்படின்னு நம்மாழ்வார் பதில் சொல்கிறார். உடனே தான் அந்த கேள்வி கேட்டவருக்கும் இவருக்கும் புரியறது, பதில் புரியறதுன்னு அது ரொம்ப அருமையான விஷயம். ஸோ அதை பார்த்து இவர் தான் என்னோட குருன்னு ஏத்துன்றார். நம்மாழ்வார் 16 வயசு, இவர் வயசானவர், ஆனால் ஏத்துன்னு இருக்கார். இவர் வந்து என்னென்னா மதுரகவி ஆழ்வாருக்கு வந்து மற்றவாரை யாரையுமே அவர் இது பண்ணல, வெறும் நம்மாழ்வாரை மட்டும்தான் அவர் வந்து பாடல் பாடுறதுக்கு எல்லாம் பாடி இது பண்ணுறது. குரு பக்திக்கு அவ்வளோ சிறந்த எடுத்துக்காட்டு நம்மாழ்வார். இவா எல்லாமே இந்த ஊருக்கு வந்து விசேஷம். அப்புறம் இங்கே வந்து கல் நாதஸ்வரம்னு ஒன்று இருக்குது, அதுவும் ரொம்ப விசேஷம். இங்கே சங்கு மண்டபம், சங்குனித்துறைன்னு அந்த வந்து சங்கன்னு ஒருத்தர் வந்து என்னென்னா சங்கு வடிவமாகவே ஒருத்தர் ஒரு இருந்திருக்கார். அவர் வந்து தினம் அந்த தாமிரபரணி ஆற்றோடு அப்படியே வந்து காத்தால வந்து ஆதிநாதன் பொலிந்து நின்ன பிரான், உற்சவர் வந்து பொலிந்து நின்ன பிரான், அவரை சேவிச்சுட்டு திருப்பி வந்து அந்த சங்கம் அங்கேயே போயிடுவார். அதனால இப்போவும் வந்து தீர்த்தவாரி போது வந்து என்னென்னா சங்குனி அந்த சங்குத்துறைன்ட்டு அந்த மண்டபத்துல இருந்து தான் நம்மாழ்வாருக்கு தீர்த்தம் சேர்த்து தீர்த்தவாரி நடக்கிறது. அதுவும் ரொம்ப விசேஷம். இங்கே அந்த கருட சேவை போது இவர் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம், அவதாரம் வந்து என்னென்னா வைகாசி விசாகம். அந்த இதில் வந்து நம்மாழ்வாருக்கு இங்கே 2 பிரம்மோற்சவம், ஒன்று வைகாசி விசாகம், அடுத்தது அந்த அவரோட உற்சவமூர்த்தி கிடைச்சது இல்லையா, அந்த நாளை வச்சு இன்னொரு முறை பிரம்மோற்சவம் நடக்கும். இந்த பிரம்மோற்சவத்து போதெல்லாம் வந்து அந்த கருட சேவை ரொம்ப விசேஷம். 9 நவ திருப்பதி பெருமாளும் வந்து இவர்கிட்ட மங்களா பாட்டு, இவர் பாடுற பாட்டுக்காக எல்லாரும் வந்து சேவிக்கிறத வர்ற இதுவாக வந்து இது. இவர் அன்னபக்ஷியில் அன்ன வாகனத்தில் வருவார், பெருமாள் வந்து கருட வாகனத்தில் வர்றதா ரொம்ப இது. நவ திருப்பதி பெருமாளும் வந்து இந்த இடத்துல வந்து ஆழ்வார் திருநகரிக்கு வந்து தான் 5வது நாள் உற்சவம் கருட சேவை ரொம்ப விசேஷம். இப்போது இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா. கருடனும் வந்து இந்த முறை இங்கே என்னென்னா வித்தியாசமாக சங்கு சக்கரத்தோடு இருக்கிற மாதிரி இது. அவரும் வந்து இங்கே வித்தியாசமான இது. கருடனுக்கு வந்து இங்கே அமிர்த கலசம்னு ஒன்று பண்ணுறது வந்து அவ்வளோ விசேஷம். என்ன வேண்டின்னு பண்ணினாலும் வந்து உடனே வந்து கருடனுங்க நிறைவேற்றி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் வந்து நம்ம இது ஆழ்வார் திருநகரியை போல் வந்து ஒரு க்ஷேத்திரம் இல்லை. அதே மாதிரி வைகாசி விசாகத்தை விட சிறந்த ஒரு நாள் இல்லை. அது மாதிரி இவர் பாடின இது திருவாய்மொழியை விட சிறந்த இது இல்லைன்னு உபதேச ரத்னமாலையில் வரும். ஸோ நம்ம கண்டிப்பாக ஆழ்வார் திருநகரியை வாழ்க்கையில் ஒரு முறையாவது போகணும். ஒரு முறை மட்டும் இல்லை, முடிஞ்சால் ஒவ்வொரு முறையும் போய் ஒவ்வொரு வைகாசி விசாகத்துக்கும் சேவிக்கலாம். நம்ம போய் ஆதிநாதன், ஆதிநாயகி தாயார், குருகை வள்ளி தாயார், அப்புறம் வந்து இந்த ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, மொத்தம் 5 நாச்சிமாரோட இது பண்ணுறார். இவா எல்லாரோட அனுகிரகமும் நமக்கு நவராத்திரியில் கிடைக்கணும். உங்கள் எல்லாரோட இதனால் ஆசையினால் நம்ம வந்து இந்த நவராத்திரியில் நவ திருப்பதி 9 திருப்பதிகளை பற்றியும் பார்த்துட்டோம். ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாரும் வந்து இதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ப எல்லா இதுவும் போடலாம். நன்றி, வணக்கம்.